வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்களை அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தையல் பாடம் 43. இன்றைய பாடத்தில் குழந்தைகளுக்கு யோக்ஃப்ராக் எப்படி தைக்கிறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வயதிலிருந்து 2 வயது வரைக்கும் குழந்தைங்க போடுற மாதிரி யோக்ஃப்ராக் பண்ணலாம். நம்ம வந்து இந்த ஒரு வயதிலிருந்து 2 வயசு குழந்தை வரைக்கும் நம்ம யோக்ஃப்ராக் பண்ணுறதுக்கு 1.25 மீட்டர் துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் குழந்தையோட இடுப்போட இறக்கம் பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சஸ் வருது. ப்ளஸ் 1 இன்ச்சஸ் ஆட் பண்ணிக்கோங்க, 6 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. குழந்தையோட கழுத்தோட இறக்கம் 1.5 இன்ச்சஸ். நீங்கள் பைப்பிங் வைக்கிறதா இருந்தால் 2 இன்ச்சஸ் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து இங்கே பேக் ஷோல்டர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு 5.5 இன்ச்சஸ் நான் வச்சுருக்கேன். இங்கே வந்து இதுக்கு நம்ம கட் பண்ணுற பீஸை ஷோல்டர் வந்து ரெண்டு பக்கமும் உருட்டி தைக்கிறதுனால நீங்கள் 3 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி ரவுண்ட் நெக்கு, இதுக்கு யோக் ஃப்ராக்குக்கு ரவுண்ட் நெக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த இடம் வந்துடுது இல்லைங்களா? இங்கே வந்து நம்ம ஹாமுலோட இறக்கம் 3 இன்ச்சஸ், 2.5 வைக்கலாம். நீங்கள் உருட்டி தைக்கிறதா இருந்தால், பைப்பிங் மாதிரி உருட்டி தைக்கிறதா இருந்தால் 3 இன்ச்சஸ் இல்லை 2.5 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. 2.5 இன்ச்சஸ் வச்சிங்கன்னா உருட்டி தைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். 3 இன்ச்சஸ்னால் கொஞ்சம் ஃப்ரீயாக உருட்டி தைக்கலாம். நாங்கள் வந்து 3 இன்ச்சஸ் ஹாமுலோட இறக்கம் வச்சுருக்கேன். இறக்கம் வச்சு இங்கேருந்து இப்படி கொண்டு வந்து இந்த இடத்துல சேர்த்துடணும். நீங்கள் இப்படி கொண்டு வந்து இப்படி சேர்த்துடணும். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இது பாடி போர்ஷன். குழந்தைங்களுக்கு வந்து லேஸ் வச்சு தைக்கலாம். யோக் ஃப்ராக்குக்கு பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இதுதான் பாடி போர்ஷன். இந்த மாதிரி கட்டிங் தான் யோக் ஃப்ராக்குக்கு வரும். ரவுண்ட் நெக்குக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் இறக்கம் வேணும்னா கூட நீங்கள் இறக்கி கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. நான் 3 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். அந்த ரவுண்ட் நெக் ஷேப்புக்காக கொஞ்சமாக மைல்டாக ஒரு சிதுப்பல் பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக 1 சென்டிமீட்டர் அளவுக்கு. இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். யோக் ஃப்ராக்குக்கு துணியை நீள வாக்கில் ரெண்டாக மடிச்சிருக்கேங்க. இன்னொரு மடிப்பு மடிச்சிருங்க, 4ஆக மடித்து போட்டிருக்கோம். யோக் ஃப்ராக்கு மீதி பேலன்ஸ் இருக்கிற 1.25 மீட்டரில் பாடிக்கு கட் பண்ணது போக மீதியை இப்படி ரெண்டாக எடுத்து 4ஆக போட்டிருக்கேன். குழந்தையோட இடுப்போட சுற்றளவு 7 வைக்கிறேன். இடுப்பை சுற்றி இன்ச் டேப்பில் நீங்கள் அளந்தீங்கன்னா 13.5 வந்ததுன்னா ஆஃப் இன்ச்சஸ் ஆட் பண்ணிக்கோங்க. 14 இன்ச்சஸ், 14ல் பாதி 7. அப்போ 7 இன்ச்சஸ் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. 7 இன்ச்சஸ் நான் இங்கே வைக்கிறேன். இந்த தான் 7 இன்ச்சஸ்ஸு. குழந்தையோட இறக்கம், இடுப்புல இருந்து அவங்க இறக்கம் குழந்தைக்கு எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னீங்கன்னா 9 இன்ச்சஸ், 9.5 வைக்கிறேன். இப்போது இதை வந்து இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ், இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு இப்படி ஒரு வளைவு உள்ளுக்கு கொஞ்சம் பெண்டு பண்ணி இப்படி ஒரு வளைவு கொடுத்துருங்க. இப்போ நம்ம 7.5 இங்கே லைனுக்கு எடுத்துட்டோம். இங்கே பாருங்க, 7.5 எடுத்துட்டோம். 7.5 நம்ம எடுத்துட்டோம். 7.5 எடுத்துட்டோம். அதை எடுத்துட்டு ஒரு லைன் போட்டுட்டு இங்கே கார்னரில் ஆஃப் இன்ச்சஸ், இங்கே ஆஃப் இன்ச்சஸ் வச்சுட்டு இங்கே ஒரு கர்வ் பண்ணும்போது கீழே இந்த கோட்டு கீழே கொஞ்சம் ஆஃப் இன்ச்சஸ் இறங்குனா ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்து வந்து இந்த இடம் லென்த்து வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. லென்த்து இந்த கட்டிங்லேருந்து வச்சிங்கன்னா இடுப்பு இறக்கம் வந்து 10 வச்சுருக்கேன் நான். இங்கே வந்து இப்படி வரணும். இப்போ நம்ம இது கட் பண்ணிடுறோம் இல்லைங்களா, இதை வந்து இது பாருங்க, இங்கெல்லாம் நீங்கள் அப்படியே 10 10 வச்சுக்கோங்க. இந்த இடத்துல 10 10 10 10 இன்ச்சஸ் 10 இன்ச்சஸ் வச்சாச்சு. இங்கேருந்து அந்த கர்வ் ஆரம்பித்து அந்த லாஸ்ட் வரைக்கும் கர்வ் போட்டுருங்க. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இடுப்பு யோக்ஃப்ராக் வந்து ரொம்ப ஈஸி. குழந்தைங்களுக்கு போட்டு அதுங்க நடந்த அழகு பார்த்தா அது தனி அழகு, ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும் இந்த யோக் ஃப்ராக்குக்கு. சிதுபல் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஆரம்பத்தில் வந்து சேரீ இருக்கு இல்லைங்களா, காட்டன் சேரீ, அந்த மாதிரி சேரீயில் வந்து இந்த மாதிரி ஃப்ராக்கு, ப்ளவுஸு, டைலரிங் சம்மந்தமாக எல்லாத்தையும் வெட்டி நீங்கள் பழகிட்டீங்கன்னா நல்ல துணி போட்டு நீங்கள் ஈஸியாக பயம் இல்லாமல் ஸ்டிச் பண்ணலாம். இது பாருங்கள், நான் கட் பண்ணிட்டேன், இந்த மாதிரி வந்திருக்கேன். இதை வந்து நல்லா பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு இப்படி வருதுங்களா. இது எப்போவுமே வந்து ஃப்ராக்கு வந்து வருங்க, முட்டிக்கு மேலே தான் ஃப்ராக் வந்து எப்போவுமே வந்ததுன்னா ரொம்ப அழகாக இருக்கும் குழந்தைங்க நடக்கும்போது. இப்போது பாருங்க, இந்த ஹாமுலுக்கு ஹாமுல் போயிடுதோ.
இப்போது யோக் ஃப்ராக்குக்கு கீழே வந்து ஃப்ரில்ஸ் வச்சிடுங்க. இடுப்போட சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஃப்ரில்லை வந்து நீங்கள் வைக்கணும். இப்போ இந்த பக்கம் தான் இருக்குது, பேக் சைடு பிளாக் இருக்குது. நீங்கள் இப்படி பிளாக்கு கூட இப்படி திருப்பி வைக்கலாம். உங்களுக்கு எப்படி இருந்தால் அழகாக இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் ரெட் அண்ட் பிளாக்கு கூட கொடுக்கலாம். காட்டன் துணின்றதுனால அயன் நீங்கள் ஃப்ரில்ஸ் வைக்கும்போது நல்லா அயன் பண்ணி வச்சிங்கன்னா ஃப்ரில்ஸ் வந்து அப்படியே கலையாமல் அப்படியே உட்காரும். யோக்கு இதில் வந்து ஜருகை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் இங்கே ஜருகை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா கீழே. ஆனால் இதுக்கு வந்து ஜருகை இல்லாமல் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த ஜருகை கூட நீங்கள் கொடுக்கும்போது கீழே வந்து இந்த மாதிரி லேஸ் ஃப்ரில்ஸ் மாதிரி வச்சு கூட நீங்கள் ஜருகை கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளெயினாக இந்த மாதிரி சூப்பராக அருமையாக யோக்ஃப்ராக் கட்டிங் எப்படி பண்ணுறதுன்ட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஈஸியான மெத்தடில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் இது வந்து பெரியவங்க வரைக்குமே நம்ம யோக்ஃப்ராக் வந்து ஸ்டிச் பண்ணலாம், கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். நீங்கள் வந்து 1 இயர் 1.5 வயசு குழந்தைக்கு இன்னுமே அழகாக இருக்கும். அவங்க முட்டிக்கு மேலே இந்த யோக்ஃப்ராக் இருக்கும் பொழுதும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.